வணக்கம், என் பேர் காயத்ரி. நான் சொல்ல போகிற கதையின் பெயர் அர்ப்பணிப்பு. இன்று மேனேஜர் முசுடு முனிரத்தினத்தின் ரிட்டையர்மெண்ட் தினம். மேனேஜர் நல்லவர் வல்லவர் என சம்பிரதாயத்திற்கு எல்லோரும் பேசி வைக்க அவருடன் அதிக நாள் பழகிய ஹெட் கேஷியர் கேசவன் பேச எழுந்தார். வங்கி பணிக்காக தன்னையே அர்ப்பணித்தவர், மற்றவர்களையும் உத்வேகப்படுத்தியவர். இதுக்கு எக்ஸ் எக்ஸாம்பிளாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன்னு சொல்ல ஆரம்பித்தார். போன வருஷம் மார்ச் மாதம் ஆனுவல் க்ளோசிங் நேரம். நான், மேனேஜர், அக்கௌண்டன்ட் நடராஜன் சார் மூணு பேரும் ராத்திரி பதினோரு மணி தாண்டியும் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அந்த வழியாக போன ஜென்ரல் மேனேஜர் இந்த நேரத்தில் பிரான்ச்சில் லைட் எரிஞ்சிட்ருக்கேன்னு பார்க்க உள்ளே வந்தார். அவர் வந்தது கூட தெரியாமல் தீயாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் கடமையை பார்த்து மெய் சிலிர்த்து போன ஜிஎம், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னாரு. நான் ஒரு நொடி கூட லேட் பண்ணாமல், சார் எனக்கு பத்து நாள் லீவ் வேணும் அப்படின்னேன். எடுத்துக்கோயா, பொண்டாட்டி பிள்ளைங்களை அழைச்சிட்டு எங்கேயாவது போயிட்டு வா அப்படின்னாரு. உடனே சுதாரிச்சிட்ட நடராஜன் சார், எனக்கும் ஒரு மாதம் லீவ் வேணும் சார், துபாயில் இருக்கிற பொண்ணு ரொம்ப நாளாக கூப்பிடுறா அப்படின்னாரு. ஜிஎம் அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. அடுத்து மேனேஜரை பார்த்தாரு. குவார்ட்டர்ஸில் ட்ரிபிள் பெட்ரூம் வீடா, பெரிய காரா, யூரோப் ட்ரிப்பா, என்ன கேட்க போகிறாருன்னு நாங்கள்லாம் கூட ஆர்வமாக அவரையே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் கேட்டது என் வாழ்நாள்லேயே மறக்க முடியாது. அவர் கேட்டார், சார் அடுத்த குவார்ட்டர் டார்கெட்டை அச்சீவ் பண்ணோம், அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்த லீவை கேன்சல் பண்ணுங்க சார்.